ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியத்தோடு எங்களை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அண்ணனுக்கு இருபத்தி அஞ்சாவது வருட திருமண நாள். உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு பிளஸ்ஸிங் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. அது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தி அஞ்சாவது வருட திருமண நாளில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு தகவலையும் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். அண்ணன் வந்து திருமண நாள், பிறந்த நாள், அதாவது தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை எதுவுமே கொண்டாட மாட்டாங்களே, இன்றைக்கி இந்த அளவுக்கு தயாராகி வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்கும். நான் எந்த ஒரு பண்டிகையும் கொண்டாடுறதில்ல. அந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்குற வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் எந்த ஒரு பண்டிகையும் கிடையாது. எந்த ஒரு திருமண நாளோ பிறந்த நாளோ எதுவுமே கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் இந்த இருபத்தி அஞ்சாவது வருட திருமண நாளை இது வந்து ஒரு மைல்கல். வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் வாழ்கிறதுக்கு நாங்களும் ஒரு உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. ஏன்னா ஒரு சகோதரி வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, இந்த இருபத்தஞ்சாவது வருட திருமண நாளாவது நீங்கள் கண்டிப்பான முறையில் கொண்டாடணும், அதுக்கு உண்டான செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப சிம்பிளாக, ஆனால் கல்யாண பொண்ணு கல்யாண மாப்பிள்ளை மாதிரி தான் அந்த தோற்றத்தை நீங்கள் கொடுக்கணும், அதை நான் பார்த்து சந்தோஷப்படணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக முழுக்க முழுக்க பொண்ணு மாப்பிள்ளையாகவே நாங்கள் ரெடியாக வந்திருக்கிறோம். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன ராணி? ஏன்னா எங்ககிட்ட கல்யாண ஃபோட்டோ கூட கிடையாது, ஒரு ரெண்டு ஃபோட்டோ தான் வச்சுருக்கோம். அப்போ வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் கிடையாது இல்லையா? எங்களுக்கு இது ஒரு மெமரியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மு சந்தோஷமாக ஒரு தகவல் சொன்னேன் இல்லையா? இந்த இருபத்தி அஞ்சாவது வருட திருமண நாளில் உங்கள் எல்லாருக்கும் இந்த சந்தோஷமான தகவலை சொல்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து அதிக ஃபீஸ் கட்டி படிக்க முடியாதவங்க இருக்கிறீங்க இல்லையா? அதெல்லாம் ஒரு ரூபா ஃபீஸ் கட்டி வகுப்பு எடுக்கிறத நான் நிறைய எடுக்கிறேன். அது போக குறிப்பிட்ட ஆள்கள் மட்டும் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அந்த கட்டிங் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறீங்க. அதாவது உங்களோட ப்ளவுஸை நீங்களே கட்டிங் பண்ணி அதோட பேட்டர்னை நீங்கள் கொண்டு போகலாம். ஏன்னா நிறைய பேர் அதை ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த நல்ல நாளில், ரொம்ப சந்தோஷமான நாளில் இதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதாவது ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களை புக் பண்ணிக்கோங்க. குறைஞ்ச கட்டணம் தான். அந்த கட்டணத்தை நீங்கள் செலுத்திட்டு, அதாவது உங்களோட ப்ளவுஸை உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து அந்த ப்ளவுஸை பேட்டர்ன் போட்டு, நீங்களே பேட்டர்ன் போட்டு அந்த பேட்டர்னை நீங்கள் கொண்டு போகலாம். ரைட்டா? ஒரு நாள், அதாவது எட்டு மணி நேரம் கிளாஸ் நடக்கும். இது ஒரு ஒரு பேட்சாக நடக்கும். விருப்பப்படுறவங்க நான் சொல்கிற காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் கால் பண்ணி முன் பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உங்களோட தேவைக்கு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு கடை வைக்கிற மாதிரி எல்லா சைஸ் பேட்டர்னும் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி டைமிங் கூடும், அதாவது நாட்கள் கூடும். ஒரு நாளைக்கு ஒரு பேட்டர்ன் தான் போட முடியும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நேரில் வந்து அந்த கட்டிங் பழகுறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோ செலவழித்தாலும் அது ஒரு முதலீடாக நினச்சிக்கிட்டு நம்ம செய்ய போகிற தொழிலுக்கு, வாழ்வாதாரத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம கடுமையாக உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு வருமானத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த பதிவை பார்க்குற எல்லாரும் உங்களோட பிளஸ்ஸிங் எங்களுக்கு கண்டிப்பான முறையில் தேவை. அதாவது பெரியவங்களாம் எங்களை ப்ளஸ் பண்ணுங்கள், சின்னவங்க எல்லாரும் கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வயசு இல்லைங்கிற ஒரு காரணமே கிடையாது. உண்மையான அன்பும் உயர்வான நட்பும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வாழ்த்துறதுக்கு வயசே வேண்டியதில்லை. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் எங்களை வாழ்த்தணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இதே மாதிரி எங்களை மாதிரி, அதாவது எங்களை போல் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எங்களுக்கு வாழ்க்கையில் இல்லாத கஷ்டம் கிடையாது, இல்லாத பிரச்சனைகளே கிடையாது. இப்போவும் சரி அப்போவும் சரி, இருந்தாலும் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை, சொர்க்கத்தை நம்மளே கொண்டு வந்து அதில் வாழ்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஏன்னா பணம் மட்டுமே நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கொடுக்காது. பணத்துக்கு அப்பாற்பட்டு மகிழ்ச்சியை நாமளே ஏற்படுத்திக்கணும். சந்தோஷம் இருக்கிற இடத்துக்கு போகிறத விட்டுட்டு நம்ம இருக்கிற இடத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்துறது புத்திசாலித்தனம். இன்றைக்கி திரும்பவும் சொல்கிறேன், இந்த இருபத்தி அஞ்சாவது வருட திருமண நாள் உங்கள் எல்லாருக்கிட்டையும் பிளஸ்ஸிங் வாங்குறதுல எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். என்ன ராணி?
கண்டிப்பாக.
எல்லாருக்கும் சொல்லி எல்லாருக்கும் நாங்கள் திரும்பவும் எனக்கு நன்றி சொல்கிறது பிடிக்காதவங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த சந்தோஷமான நாளில் திரும்பவும் என்னோடய சந்தோஷத்தை உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.